Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
பலமுறை போராடினாதான் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற அமைப்பு இருக்க எண்காரர்கள்லாம் யார் யார்?
எல்லாத்துலேயுமே அதான் சொல்கிறேன் நான், முதல்ல எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரண காரியம் இருக்குது. நமக்கு கரண்ட்டு கொடுத்தவர் யார்? அவரும் வந்துட்டு நூற்றி மூணு முறை வந்து டங்ஷன் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஃபெயிலியர் தான் இருக்குது. நூற்றி நாலாவது முறை தான் success ஆகிருக்கு. இப்போ என் பேரை நான் மாற்றிக்கிட்டேன், இனிமேல் என்னை வந்துட்டு தாமஸ் ஆல்வா எடிசன். அதுக்கு முன்னே இந்த பேர் யாருக்கும் தெரியல, ஏன்னா ஃப்ரெஞ்சுக்காரர் தானே, அதனால் பேரெல்லாம் நிறையா அந்த ஃப்ரெஞ்சு தான் இருக்கும். பேரை மாற்றிக்கிட்டார், இனிமேல் ஈஸியாக கூப்பிட்றதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் success ஆயிடுச்சு. ரொம்ப அதிர்ஷ்டம் உள்ளவங்க யாருன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டாம் நம்பர்காரங்க தான். ஆனால் அந்த ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பரு அந்த நம்ப அவங்க டேட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அதுமாதிரி இந்த மாதிரி நம்பர் காம்பினேஷன் தான் இது. முதல்ல எல்லோரும் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் நினைக்கிறது வந்து நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேன், எனக்கு success கிடச்சிரும்ல, எனக்கு வந்துடும்ல. சில நம்பர் எப்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஈஸி சக்ஸஸே பார்க்க முடியறதில்லை. அந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் அவங்க டேட்டு எட்டு இருக்கும், ஃபேட்டு ஏழு இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸை பார்க்க முடியாது. நாங்கள் எதை செஞ்சுக்கிட்டால் எங்களுக்கு ஈஸியாக நாங்கள் அந்த சக்ஸஸை பார்த்துக்கிறலாம் அப்படின்னாக்கா எயிட்டு டேட்டு எட்டு ஃபேட்டு ஏழு அப்படின்னாக்கா வெறும்
அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சரியா அமையாம இருக்கும். இது எதனால ஏற்படுது?
நல்லவங்களாக இருக்கிறாங்க போது நம்பர் நல்ல நம்பராக இருக்கும். நம்பருக்குள்ளேயே நம்பர் வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். சில நம்பருக்குலாம் நீங்கள் மேரேஜே பண்ணாதீங்கன்னு சில நம்பர்லாம் இருக்குது.
சரி, அப்படி மேரேஜே பண்ணக்கூடாதுன்ற நம்பர்ல என்ன?
<laughs> மோட்சலிங்கம், யோகலிங்கம், இது ரெண்டும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மோட்சலிங்கம் வந்து சிதம்பரத்தில் இருக்குது. இந்த அஞ்சு லிங்கத்தையும் ஒரு சேர.
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறம்மா.
சந்தோஷங்க ஐயா. பொதுவாக அந்த கஜினி முகமதுவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல முறை போராடி அதுக்கப்புறம் இறுதியில தான் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அமைஞ்சதுன்னு. அதே மாதிரி இங்கேயும் கூட நிறைய பேர் இருக்காங்க. பல முறை போராடினாதான் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற அமைப்பு இருக்க எண்காரர்கள்லாம் யார் யார்?
கஜினி முகமதோடு பதினேழு முறை போராடல. அவர் போர் படையை பதினேழு முறை வந்து பதினெட்டாவது முறை தான் அவர் success பண்ணியிருக்காரு. எல்லாத்துலேயுமே அதான் சொல்கிறேன் நான், முதல்ல எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரண காரியம் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கரண்ட்டு கொடுத்தவர் யார்? அவரும் வந்துட்டு நூற்றி மூணு முறை வந்துட்டு அந்த டங்ஷன் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஃபெயிலியர் தான் ஆயிருக்கு. நூற்றி நாலாவது முறை தான் success ஆகிருக்கு. நான் போயிருக்கேன் ஈஃபில் டவருக்கு. அந்த லாஸ்ட்டு ஃப்ளோரில் அது இருக்கும்.
போட்டுட்டு முதல்ல ஆக்சுவல் என்னுடைய பழைய பேர் எக்ஸிக்யூட்டிவ் நேமு, அது கிட்டத்தட்ட இங்கேருந்து இவ்வளோ வரைக்கும் ஒரு மூன்றரை லைன் இருக்கும். இப்போ என் பேரை நான் மாற்றிக்கிட்டேன், இனிமேல் என்னை வந்துட்டு தாமஸ் ஆல்வா எடிசன், என்னை இனிமேல் இந்த பேரை கூப்பிடுங்கன்னு தாமஸ் ஆல்வா எடிசன் மாற்றிக்கிட்டார். அதுக்கு முன்னே இந்த பேர் யாருக்கும் தெரியல, ஏன்னா ஃப்ரெஞ்சுக்காரர் தானே, அதனால் பேரெல்லாம் நிறையா அந்த ஃப்ரெஞ்சு எழுத்துல இருக்கும். அது பேரை மாற்றிக்கிட்டார். இனிமேல் ஈஸியாக கூப்பிட்றதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் success ஆயிடுச்சு. அதுமாதிரி கஜினி முகமதும் பதினேழு முறை படையெடுத்துட்டு பதினெட்டாவது முறை தான் success ஆகிருக்கு. அப்படின்னா அவங்க டேட்டுக்கு என்னவோ அவங்க அங்கே தான் அதில் success பண்ணிக்க முடியும். சராசரி மனுஷனும் அதை தான் நீங்கள் கேட்குறீங்க. பல முறை போராடிக்கிட்டே இருக்காங்க, அதானே கேட்க வரீங்க. அவங்களால சக்ஸஸே பண்ணிக்க முடியல, அப்படி தான் கேட்க வரீங்களா?
இல்ல இல்ல, பல முறை போராடி ஒரு வெற்றி கிடைக்குது இல்லையா? அப்படி வெற்றி கிடைக்கக்கூடிய எண்காரர்கள் யார் யாரு?
அந்த காம்பினேஷன் தான். இப்போ ரெண்டாம் நம்பர் அப்படின்னாக்கா என் கான்செப்டில் வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் தான். எல்லா நம்பரை காட்டிலும் ரொம்ப அதிர்ஷ்டம் உள்ளவங்க யாருன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டாம் நம்பர்காரங்க தான். ஆனால் அந்த ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பரு அந்த நம்ப அவங்க டேட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, இருந்தால் கிடைக்காது. இப்போ டேட்டில் ரெண்டு ஃபேட்டில் ஒன்று இருந்துச்சுனாக்கா அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். டேட்டில் ரெண்டு ஃபேட்டில் சிக்ஸ் இருந்தாலும் கிடைக்கும். ஃபேட்டில் ரெண்டு ஃபேட்டு ஃபேட்டில் நாலு இருந்தாலும் கிடைக்கும். ஃபேட்டில் ரெண்டு ஃபேட் டேட்டில் ரெண்டு ஃபேட்டில் ஒம்பது இருந்தால் கிடைக்காது, அந்த அதிர்ஷ்டம் போயிடும். இப்போ இந்த நம்பர் உள்ளவங்க ஈஸியாக எதுனாலும் success டக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிரும். இதே பல முறை போராடினாலும் இப்போ அது இப்போ ஒரே டேட்டில் ஒன்று ஃபேட்டில் நாலு இருக்கிறவங்க ஒரே முறை விட ஈஸியாக success இருக்கும். டேட்டில் ரெண்டு ஃபேட்டில் ஒம்பது இருக்கிறவங்களுக்கு பல முறை போராடி தான் success கிடைக்கும். அதுமாதிரி இந்த மாதிரி நம்பர் காம்பினேஷன் தான். இது முதல்ல எல்லோரும் புரிஞ்சுக்கணும். எல்லோரும் நினைக்கிறது வந்து நான் இந்த தேதியில் பிறந்திருக்கேன், எனக்கு success கிடச்சிரும்ல, எனக்கு வந்துடும்ல, இன்னொரு மூணு வருஷம் கழிச்சிட்டு இப்போ சேட்டன் பெட்டி நடந்துகிட்ருக்கு, இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எங்களுக்கு கிடச்சிடும்ல, அது அது ரொட்டீன், அது வேலையை அது செய்யுது. அது நீங்கள் அதையே மீனே பண்ணாதீங்க, அது பாட்டு அது போய்கிட்டே இருக்கும், அது நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மீனத்தில் இருக்கா, அது முடிஞ்சிக்கிட்டே இருக்கும், அடுத்து வரும் அடுத்து வரும், மூணு இதில் இருக்கும், ரெண்டரை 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 மூணு கான்செப்ட்டு. அந்த கான்செப்டுக்குள்ளே உங்களுக்கு நம்பரை போட்டு உள்ளே நுழைக்காதீங்க. நீங்கள் நம்பரை கரெக்டாக செய்யுங்க, அது உங்களை தாக்கவே தாக்காது. அதனால் வந்துட்டு நீங்கள் இதை கரெக்டாக செஞ்சு இதை நோக்கி போங்க. சப்போஸ் ஒரு வேளை நீங்கள் கேட்குற மாதிரி சில நம்பர் எப்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஈஸி சக்ஸஸே பார்க்க முடியறதில்லை, அப்படி தான் கேட்க வரீங்க. அந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் அவங்க டேட்டு எட்டு இருக்கும், ஃபேட்டு ஏழு இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸை பார்க்க முடியாது. அவ்வளோ லைஃப்பில் பிகினிங்லேருந்து அப் டு லைஃப் வரைக்கும். ஏன்னா ஃபேட்டுன்றது வந்து அதான் விதி, அவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நம்பர் அதுதான். இங்கே இந்த நம்பருக்கு அந்த நம்பருக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இங்கே ரெண்டுமே ஆப்போசிட்டில் இருந்துச்சுன்னா அப் டு லைஃப் வரைக்கும் அவங்களுக்கு சக்ஸஸே பார்க்க முடியாது. ஈஸியாக கிடைக்கிற ஒரு success கூட அவ்வளோ போராடணும். எஜுகேஷன் பண்ணும்போது ஒரு பெரிய சக்ஸஸ்ஸு, அண்டு கரியர்லேயும் ஒரு சக்ஸஸ்ஸு, லைஃப்லேயும் மேரிட்டில் திருமண லைஃப்லேயும் success, எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் பிஸ்னஸ் பண்ணாலும் success, எல்லாத்தையும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது தடவை போனால் ஒரு முறை தான் success இருக்கும். அந்த success கூட அது இறக்கப்பட்டு success கொடுத்துருக்கும். ரொம்ப கஷ்டப்படுறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் ஒழிய அந்த நம்பரை சரிங்க இப்படியே சொல்கிறீங்க, நாங்கள் என்ன செஞ்சால் எங்களுக்கு ஈஸி success கிடைக்கும், அது ஒன்று இருக்குது இல்லையா? எங்களை வந்துட்டு இப்படியே சொல்கிறீங்க, நாங்கள் எதை செஞ்சுக்கிட்டால் எங்களுக்கு ஈஸியாக நாங்கள் அந்த சக்ஸஸை பார்த்துக்கிறலாம் அப்படின்னாக்கா எயிட்டு டேட்டு எட்டு ஃபேட்டு ஏழு அப்படின்னாக்கா வெறும் ஒரு ரெண்டாம் நம்பரை எப்போவுமே பர்மனெண்ட்டாக செஞ்சு சின்னதாக அழகாக செஞ்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லையா உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் பாக்கெட்டில் வச்சா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. கொண்டு போக வசதிப்படலைன்னா வீட்டில் கூட வச்சுக்கிடலாம். அது உங்கள் லைஃப்பை அழகாக ஸ்மூத்தாக கொண்டு போயிடும்.
ரெண்டாம் நம்பர். ம்.
அழகாக அவங்களை வந்துட்டு அவ்வளோ ஹார்டு கொடுக்காது. இல்லைன்னா ஹார்டாக தான் லைஃப் வரைக்கும் ஃபேஸ் பண்ணணும். இதை குடிச்சாக்க இந்த நம்பரை பாக்கெட்டில் கூட செஞ்சுக்கலாம். இல்லைங்க நாங்கள் அதை ஒரு பெண்டன்ட் மாதிரி டாலர் மாதிரி கூட போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். அப்படியே எப்படி எவ் முதல்ல எவ்வளோ ஸ்ட்ரகிள் கொடுத்துச்சோ, எவ்வளோ இவங்க போராடினாங்களோ, இப்போ அதெல்லாம் தேவையில்லை, எல்லாமே ஈஸியாக போயிடும். படிக்கிற பசங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ பண்ணாங்க, நூறு பர்சன்ட் படித்தாங்க, மார்க்கு பார்த்திங்கனாக்கா பார்ட்ரு பார்டருக்கு நியரஸ்ட்டு தான் இருக்கும், அது கூட எடுக்க முடியாது, பாஸ் ஆனால் போதுங்கிற கண்டிஷனில் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் அறுபது பர்சன்ட் படிச்சிங்கன்னா அறுபது எடுக்கிறீங்க, தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறுன்னு எடுப்பீங்க, தொண்ணூத்தஞ்சு நூறு படித்தா நூறு எடுப்பீங்க. இதுதான் மாயை. மாயை கிடையாது, இதுதான் அதிசயம். மாயை மாதிரி நடக்கும், ஆனால் மாயை கிடையாது. என்னடா அது, நம்ம வெறும் ஒரு ரெண்டாம் நம்பர் மட்டும் போட்டு இவ்வளோ வேலை செய்தால், அதே டயத்தில் தான் இவங்க படித்தாங்க, அதுக்கே தான் ஸ்பெண்ட் பண்ணாங்க. படிக்கிறது மட்டும் இல்லை, அடுத்து கெரியர் வந்தாலும் சரி, அடுத்து மேரிட்டல் லைஃப்பில் திருமண வாழ்க்கையிலும் சரி, பிஸ்னஸில் சரி, எல்லாத்துலேயுமே சுலபமாக முடியும். கரெக்டாக செய்யணும், கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஃபுல் சக்ஸஸை நீங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ திருமண வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ ஒரு சிலர் வந்து ரொம்ப நல்லவங்களாவே இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சரியா அமையாம இருக்கும். ரெண்டாவது கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது எதனால ஏற்படுது? இதை சரி பண்றதுக்கான வழி என்ன?
நல்லவங்களாம் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்குது. நல்லவங்களாக இருக்கிறாங்க போது நம்பர் நல்ல நம்பராக இருக்கும், நம்பருக்குள்ளேயே நம்பர் வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்.
இல்ல, இதுக்கு என்ன காரணமா இருக்கு? முதல் காரணம்
நம்பர் தான்மா எல்லாமே அல்டி. அதான் முதல்ல நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடில் பேசும்போது அல்டிமேட்டாக அந்த நம்பர் தான் சுற்றி சுற்றி வேலை செய்யும். உண்மையை சொல்லப்போனால் கடவுளே ஒரு மனிதனை படைச்சிட்டு நம்பர் மூலயமா தான் இவங்களை ரிமோட்டில் அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு. அதுதான் உண்மை. அதிலே அவர் நிர்ணயம் பண்ணிடுறாரு. அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கு இந்த நம்பர் இருந்ததுனாக்கா அவங்களுக்கே டிசிஷன், அவங்களே அவங்க லைஃப்பை டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்றாரு. இந்த நம்பர் இருந்தாக்கா உங்கள் லைஃப் இப்படி தான் இருக்கும், கவலையே கிடையாது. இந்த நம்பர் இருந்ததுனாக்கா உங்கள் லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. அந்த ஃபிக்ஸ் பண்ணி நம்மக்கிட்டே அது உள்ளே இருக்குது.
இதை வந்து இலகுவாக ஏதுவாக ஒரு சிம்பிளாக ரொம்ப ஹார்டாக இல்லாமல் அதை சிம்பிளைஸ் பண்ணுற மாதிரி சிம்பிளிசிட்டி ஆகிறதுக்கு தான் இந்த ஃபார்மேட் நியூமராலஜி. நம்ம numerology நாம் சொல்கிறோம், சொல் ப்ரோக்ராமில் ப்ரோக்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஃபாலோ பண்ணுறாங்க வேர்ல்டு வைடு, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. நம்ம சேனல் மூலிமா எல்லோரும் வேர்ல்டு வைடு நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க ibc மூலியமாக. சப்ஜெக்ட் என்னென்னா, ஃபாலோ பண்ணுறவங்க அவ்வளோ பேரும் ஜெயிச்சிடுறாங்க. எவ்வளோ பெரிய மேட்டர்லாம் சொல்லுவாங்க, ஐயா நான் உங்கள் ப்ரோக்ராம் பார்த்தே நாங்கள் நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம், அதிலே எங்களுக்கு வந்து அவ்வளோ success கிடைக்குது. சொல்கிறதே அதுக்கு தானே. சொல்கிறதே நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், success இருக்கும். நிறைய பெரிய பெரிய மேட்ரு, சில டிசீஸு கூட அவங்களால அதுக்கு தீர்வே இல்லை. நம்ம கொடுக்குறதுல அதை ஃபாலோ பண்ணாக்கா அதுக்கு தீர்வே கிடச்சிருது. அவ்வளோ பவர் வந்து இந்த நம்பருக்குள்ளேயே அடங்கி போயிருக்கு எல்லா விஷயங்களும். அது வா இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸை ரொம்ப தூரம் கூட இருக்காது. சக்ஸஸும் உங்கள் கையிலே தான் இருக்கும், உங்கள் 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 உங்களிடமே தான் இருக்குது. நீங்கள் அதை அப்ளை பண்ணிங்கனாக்கா அது அப்படியே அந்த நம் அந்த பிளேட்டு மாறி சக்ஸஸாக மாறிடும். நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ணலைனாக்கா நீங்கள் லைஃப்பை உங்களுக்கு எப்படி ஆப்போசிட்டில் இருக்கணுமோ அந்த லைஃப்பில் தான் நீங்கள் லீட் பண்ணணும்.
இப்போ எனக்கு என்னன்னா, ரெண்டாம் நம்பர்ல இருக்கவங்களுக்கு ஒன்பதாம் நம்பர்ல இருந்தா நிறைய கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்க ஒன்பதாம் நம்பர்ல பிறந்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாமா? அப்படி இருக்கா?
அதுக்கும் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டீங்க. என்ன கேட்டிங்கனாக்கா, நல்லவங்களாக இருக்கிறாங்க, லைஃப் மேரேஜ் லைஃப் பாதிக்குது. அதுக்கு நான் இன்னும் பதில் சொல்லலை. ஏன் சொல்ல வரலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அடுத்த கேள்வி வந்தாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க பாருங்க, ரெண்டாம் நம்பர் ஒன்பது, ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பரும் ஆப்போசிட்டு. நீங்கள் பண்ண வேணாம் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணிங்கனாவே ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் லைஃபாக தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் அதுவே ஸ்ப்ளிட் ஆனாலும் ஆகிடும். ரெண்டு பேரும் செப்பரேஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ஆர்குமெண்ட்டுங்கிறது ஒரு கட்டத்துக்கு தான். அதுக்கப்புறம் ஏன்னா இப்போல்லாம் எல்லாம் எல்லாம் இப்போ பொசிஷன்ஸில் தான் இருக்கிறாங்க எல்லோரும். டக்கு டிசிஷன் எடுத்துடுறாங்க. நைட்டு படுத்து தூங்குறாங்க, காலை எடுத்து டிசிஷன் எடுத்து மேட்ரு முடிச்சிடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நல்லவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இப்போ மூணாம் நம்பர் இருக்குது, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், எல்லாத்துலேயும் நேர்த்தியாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு பாதிச்சிருச்சே லைஃபு அப்படின்னாக்கா மூணு இருப்பாங்க, நாலு இருப்பாங்க, அங்கே ஏழு இருப்பாங்க. அந்த மூணு நாலு ஏழுன்னு வந்துடும்போது அந்த காம்பினேஷனில் இருந்துச்சுன்னா மேரேஜ் லைஃப்பில் பாதிப்பு தான் இருக்கும். நம்ம நினச்சிருப்போம் வெறும் மூணு தான் நம்போம். நல்லா சாப்பிட்றவங்க பார்க்குறவங்க கூட பாருங்கப்பா, அந்த பொண்ணு பாருப்பா, யார் இதுக்கும் போகாது, அந்த பையன் பாருப்பா, யாருக்கும் போட அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறாங்க. ஆனால் லைஃப் இப்படி அமைஞ்சிருச்சுன்னா நல்ல, அதான் சொல்ல நல்ல நம்பர் தான். இந்த காம்பினேஷன் இருந்ததுனாக்கா மேரேஜ் லைஃப்பில் பாதிச்சிடும்.
ஆனால் சில பேருக்கெல்லாம் கூட இருக்குது மேரிட்டல் லைஃபு எத்தனை முறை பண்ணாலும் அவங்களுக்கு ட்ராபேக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு ரெண்டு டைம் இருக்கும், சில பேர் மூணு டைம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அதிகப்படி போயிடுச்சுனாக்கா நான் அதுக்கு தான் சொல்லுவேன், சில நம்பருக்கெலாம் நீங்கள் மேரேஜே பண்ணாதீங்கன்னு சில நம்பர்லாம் இருக்குது.
சரி, அப்படி மேரேஜே பண்ணக்கூடாதுன்ற நம்பர்லாம் என்ன?
இல்லை, உண்மைதான் அது. இப்போ க இப்படி எடுத்துக்கிடலாம், டேட்டு நாலு ஃபேட்டு ஏழு பண்ணவே பண்ணாதீங்க. டேட்டு ஏழு ஃபேட்டு நாலு பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு வந்துட்டு எத்தனை மேரேஜ் பண்ணாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். அது ஸ்ப்ளிட் இதாகி போயிடும், ஸ்ப்ளிட் ஆகிடும், செப்பரேஷன் ஆயிரும். திருப்பி பண்ணாலும் இருக்கும். திருப்பி கொஞ்சம் வருஷம் ஏன்டா பண்ணோன்னு வந்துட்டு அப்புறம் வேண்டான்னு வருவீங்க. இதே தான் போயிட்டு இருப்பீங்க. பண்ணிவிட்டு நீங்களும் கஷ்டப்படுறீங்க, உங்கள் லைஃப் பார்ட்னரையும் கஷ்டப்படுத்துகிறீங்க. அதோட அழகாக அழகாக இருந்துட்டு போயிட்டு ஸ்பிரிச்சுவலாக உங்களை ஈடுபடுத்திக்கிங்க. கடவுளுக்கு ஒரு சேவை செஞ்சுட்டு அங்கேயே இருந்துட்டு போயிருங்க. ஒன்று அதுக்காக நான் உங்களை சாமியாராக சொல்லலை, அப்படி சேவை தான் சொல்கிறேன். லைஃப் அப்படி கூட பண்ணலாம். ஏன்னா இந்த நம்பர்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள பாதிக்க தான் வைக்குது. அந்த பாதிக்கும் போகும்போது மன ரீதியாக பாதித்து அப்புறம் லைஃப்பை நம்ம எப்படி போய் இது பண்ணுறது? அதோட சில அதை தான் சொல்ல சில நம்பர்லாம் அப்படிலாம் உண்டு அது. அப்புறம் அவங்க அதை பண்ணுறத விட பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப உத்தமம். ஏன்னா லைஃப்பை வந்துட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு அவங்க லைஃப் பார்ட்னரையும் கஷ்டப்படுத்தி இவங்களும் கஷ்டப்பட்டு எதுக்கு? அதோட அழகாக இருந்துட்டு போயிடலாம்ல. இந்த நம்பர்லாம் உண்டு. அதனால் அல்டிமேட்டாக இந்த நம்பர் தான். இதுக்கு முத்தாப்பாக ஒரு சொல்லலாம், சரிங்க சார் எல்லாம் சொல்கிறீங்க, கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சார், நம்பர் நம்பருங்கிறீங்க, கடவுளை தானே படைச்சார், நம்பரை நாங்களாம் கேட்டோம். நான் பொதுவாக சொல்ல நம்பர் அவங்கவுங்க நம்பர்லாம் அவங்க நீங்கள் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து வரோம். ஒருத்தர் இந்த தேதியில் பிறந்திருக்காருன்னா அந்த அந்த தேதியில் அவங்க பிறக்கணும்னு வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த வரம் வாங்கிட்டு வரும்போது அதை நம்ம அந்த நம்பருக்கு உண்டான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் கழிக்க முடியும். அதை வாழ்ந்து கழிக்கிறதுங்கிறது ஒரு நாளா இல்லை பத்து நாளா இல்லை அப் டு லைஃபு. நம்ம லைஃப்பை நம்ம வந்துட்டு ஸ்மூத்தாக கொண்டு போகிறத தான் இறைவன் விரும்புகிறாரு. பொதுவாக எல்லோரும் அதை புரிஞ்சுக்கிறணும். எல்லாருமே கஷ்டப்படணும், தான் படைத்த பிறப்பை எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும் அப்படின்னு இறைவன் விரும்பவே இல்லை. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அப்போ ஏன் எங்களை இப்படி படைச்சார் அப்படின்னு உடனே நம்மளுங்க டக்குன்னு ஒரு கேள்வி, அப்போ ஏன் எங்களை இப்படி படைச்சார்? அவர் அப்படிலாம் படைக்கல. இந்த நம்பரில் பிறந்தால் அப்படி இருக்குது, இந்த நம்பரில் பிறந்தால் அதுக்குண்டான வாழ்க்கை இருக்க தான் செய்யும். நாம் அதை மாற்றினா தான் அது பிரச்சனை வருது. நாம் மாற்றணும். இந்த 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 தேதிக்கு இந்த லைஃப்னாக்கா இந்த லைஃப்பை நாம் மாற்றணும்னு நினைக்கும் போகும்போது அதுக்குண்டான பிரச்சனை நாம் சந்திக்கணும். அதுக்கு தான் உதாரணத்துக்கு நம்ம பேசும்போது கூட சொன்னேன், இந்த தேதியில் வந்து திருமணமே பண்ணக்கூடாது, அதுதான் கடவுள் படைச்சது. நாம் திருமணம் பண்ணாக்க நாம் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறோம். இந்த கான்செப்டு இந்த லாஜிக்கை தான் புரிஞ்சுக்கிறணும். செய்யக்கூடாததை நாம் செஞ்சால் ப்ராப்ளம், செய்யணும் அப்படிங்கிறத நாம் செஞ்சு செய்யாமல் போனாலும் பிரச்சனை. அதை செய்யணும். உங்களுக்கு இதுதான் நிர்ணயிக்கப்பட்டது, உங்களுக்கு இதுதான் எழுதி வைக்கப்பட்டது. அதனால தான் ஒவ்வொரு மனுஷனும் நம்ம வாழும் போது நம்ம வாழும் போகும்பொழுது இவங்களெல்லாம் டச் பண்ணிக்கணும். தேவை.
அஸ்ட்ராலஜியோ இல்லை நியூமராலஜியோ இவங்களெல்லாம் டச்சிலே வச்சுக்கிறணும். டெய்லியே பார்க்க போகிறோம் இல்லை, அடுத்து எங்கள் லைஃப் இப்படி, அடுத்து இது, அவங்களும் அப்பப்போ டச் பண்ணிவிட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். கைட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு லைஃப்பில் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இந்த கைடன்ஸ் இல்லாமல் நம்ம லைஃப் போகக்கூடாது. அது அதுக்கு ஒரு கட்டத்தில் நம்ம லாஸ்ட் கட்டத்தில் போயிட்டு விழுந்து எந்திக்கிறத விட விழாமல் நம்ம கடைசி வரைக்கும் கிரிப்பாகவே போகிறதுக்கு இதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரிலாம் வந்து என்கிட்டலாம் வரும்போது நான் எல்லாத்தையும் கைட் பண்ணிடுவேன். இப்படி செய்யுங்க, இதை செய்யுங்க செய்யுங்க. ஆனால் என்ன டச்சிலே அவங்க தான் இருக்கணும். நான் எப்படி விட்டுறேன்னா, உங்களுக்கு ஃபேட்டு எதுவோ அது கரெக்டாக உங்களை வேலை செய்ய வைக்கும். உங்களுக்கு கர்மம் எதுவோ அது உங்களுக்கு வேலை செய்ய வைக்கும். அந்த தேவைப்படுற நேரத்தில் எனக்கு கரெக்டாக கூப்பிடுவீங்க. ஆனால் நான் கரெக்டாக அந்த நேரத்தில் எடுப்பேன். எடுத்து கரெக்டாக கைடன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதனால் எல்லா நம்பருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இருக்கத்தான் செய்யும். மனித பிறப்பு அப்படின்னாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்புங்கிறது இருக்கும். அதை நாம் அழகாக கொண்டு போகிறதுக்கு தான் இது. இது ஒரு வழி. கடவுளை நான் கோயிலுக்கு கும்பிட்டுட்டே இருக்கேன். நீங்கள் அதெல்லாம் கும்பிடுங்க. அதெல்லாம் கும்பிட்றதுனால தான் இன்னும் ஓரளவுக்காவது நம்ம போயிட்டுருக்குறோம். இதை அப்ளை பண்ணிங்கனாக்கா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு, எல்லாமே கஷ்டப்படுறதுக்கு இல்லை, ஈஸியாக ஆகிறதுக்கு, ரொம்ப ஹார்டாக இருக்கிறது ஈஸியாகிறதுக்கு இந்த நம்பர், இந்த பேர். அதனால் நாமளாம் வந்து அதை கடவுள் படைப்பில் அவர் இந்த ஒரு தேதி இருக்குன்னா இந்த தேதிக்கு இந்த லைஃப் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை நாம் புரிஞ்சிக்கணும். அப்போ நாம் அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டாக்கா லைஃபு ஒவ்வொருத்தருக்கும் ஈஸியாக இருக்கும். நாங்கள் எப்படிங்க இதெல்லாம் நாங்களாம் numerology நாங்கள் கற்றுக்கிறதுக்கு நாங்கள் தான் புக்கு போட்டிருக்கோமா, படிங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியல, தெரியுது இல்லை, தெரியலன்றதை கேட்டு செஞ்சுக்கிங்க. செஞ்சு தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும். நமக்கு வேணும்னா நாம தான் தேடி போகணும். இப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா நாம தான் போய் தேடணும். அப்படிலாம் போகிறது போகிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. எனக்கு நான் இவ்வளோ இவ்வளோ இருக்கிறேன்னு சொன்னால் கூட எனக்கு எதனா ஒன்று தேவைன்னா நான் தான் போய் கேட்கணும், நான் தான் போய் பேசணும், நான் தான் மூவ் பண்ணணும். நான் இப்படி அப்படின்னா சொன்னேன்னா அது நடக்காது. நம்ம போகணும். அது மாதிரி எல்லோரும் எல்லாத்துக்கும் அது பொருந்தும்.
இப்போ பிறந்த தேதியை வச்சு சொன்னீங்க, அதாவது திருமணம் செய்யக்கூடாது, செஞ்சா இரண்டாம் திருமணத்துக்கு வழிவகுக்கும். திருமணம் செய்யக்கூடிய அந்த நாள், அந்த நேரம், இதுவுமே இந்த திருமணத்தோட தொடர்பு இருக்கா?
ஆமாம், திருமணம் செய்கிற நாள் கண்டிப்பாக வேணும். நாள், தேதி, நேரம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சுப முகூர்த்த நேரம்லாம் இருக்கு இல்லைங்களா, இப்போ உள்ள நேரமே பார்த்தீங்கன்னாக்கா அதுவே உண்மையில் அது கரெக்ட் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ரொம்பவும் சொல்லி குழம்பியும் போயிடக்கூடாது எல்லோரும். ஏன்னா நம்ம அந்த காலத்தில் எழுதி வைக்கப்பட்டது, அதிலே வந்துட்டு நிறைய வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், முக்கால் ஹவர், சில இடத்துல ஒன் ஹவர்லாம் வித்தியாசம் இருக்குது. நம்ம எழுதுனதுனால நம்ம அதை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆறு ஏழரை அப்படின்றாங்க, ஏழரைன்றாங்க. ஏழரைன்றது எது எதில் குறிக்குது?
ஏழரை வருஷம் போது அந்த ஏழரையில் தான் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதான் சொல் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அதிலே வந்து பார்த்திங்கன்னா கூட ஆறு ஏழரைன்னு இருக்கும். அந்த ஆறு ஏழரை கரெக்டாக அதுதான் சுப முகூர்த்தமானு பார்த்தாக்கா அங்கேயும் ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுமாரி ஒவ்வொன்றுத்துலையும் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் போய் ரொம்பவும் திரு திருத்தணும் அப்படிங்கிற பேரில் நம்ம எல்லாத்தையும் போய் திருத்திக்கிட்டு இருந்தாலும் சரியாக வராது. அது ஊரோடு ஒத்து போங்கிற மாதிரி சில விஷயத்தை நம்ம ஒத்து போகிற மாதிரி கொடுத்துருவோம். சில விஷயத்தில் நான் மாற்றுறதில்ல, அதில் ஸ்டபனாக இருந்து மாற்றி கொடுத்துருவேன். அதனால் நான் அதில் ரொம்ப கொடுக்கும்போது இப்போ நம்பர்லாம் நம்ம நம்ம மேரேஜ் டேட்டு கொடுக்கும்போது சுப முகூர்த்தனால தான் கொடுக்குறேன். சில டைம்லாம் கொடுக்கும்போது ஐயா கொஞ்சம் மாறுது, இல்லை இல்லை இது கை செய்யுங்க, இது கரெக்டாக இருக்கணுவேன். அதெல்லாம் வேலை செய்யும்.
அந்த தேதி நேரம் எல்லாருக்குமே பொதுவானது தானே,
அதெல்லாம் பொது எல்லாத்துக்கும் இல்லை, அந்த அவங்க டேட்டுக்கு கொடுக்கணும் பிளைண்டாக.
அவங்க பிறந்த தேதிக்கு ஏத்த மாதிரி.
ஆமாம், பிள அந்த அது பொதுன்றது வந்து இன்றைக்கி முகூர்த்த நாள் அதனால் நீங்கள் பண்ணிடலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த தேதி அவங்க ரெண்டு பேர் டேட்டுக்கு ஓகேன்னா தான் பண்ணணும். ஒருத்தருக்கு ஓகே ஒருத்தருக்கு ஓகே ஆகலைன்னா கூட கொடுக்கக்கூடாது. அதனால் ரெண்டு பேருக்கும் ஓகே ஆகணும். இந்த டைமிங் மட்டும் சில நேரத்தில் நான் கொஞ்சம் மாற்றி தான் கொடுக்குறேன். காரணம் வந்துட்டு அது வரல, அது அது அவங்க நினச்சிக்கிறாங்க, அது வராது. அதுலேயும் நான் கேல்குலேட் பண்ணுவேன். அவங்க டேட்டு இருக்குது, ரொம்ப மைன்யூட்டாக தான் போடுவேன். ஆறு ஏழுன்னு இருக்கும். இந்த நம்பரும் அவங்க டேட்டுக்கும் அது கனெக்ட் ஆகுதான்னு பார்ப்பேன். அங்கே அதுவே கரெக்டு வரல. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒருத்தர் ஆறாந்தேதி மூணாந்தேதி பிறந்திருக்கா, ஒரு ஆறாம் நம்பர் ஆகாத நம்பர் ஆறாம் ஆறு மணிக்கு எப்படி நம்ம பண்ண முடியும்? அதை நான் மாற்றிடுவேன், வேறு டயத்தை கொடுப்பேன். அவ்வளோ அக்யூரேட்டாக போடணும். அவருக்கு ஆறு ஏழும் ஆகாது. ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும்னா அதுக்குள்ளே எங்கே போனாலும் அந்த மேரேஜ் சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. செகண்ட் ஆப்ஷன்ஸுக்கு போயிடுவேன். அதனால் சில சிலது இது இல்லையா, நீங்கள் இதில் தான் பண்ணுங்க, நல்லா சரியாக வந்து success ஆயிரும். அடுத்த ட செகண்ட் இதில் போப்பேன். அது மு சுபமுகூர்த்தம் இல்லைன்னா கூட நல்லா நேரம் நல்ல நேரமாக இருக்கும். அதில் கொடுத்தோன்னா சரியாக ஒர்க் அவுட் ஆயிரும்.
நம்ம நேயர்களுக்காக இந்த வார ஆன்மீக தகவல்.
மொத்தம் லிங்கத்திலே வந்துட்டு ஆதிசங்கரருங்கிறவங்க வந்து அஞ்சு லிங்கத்தை வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த அஞ்சு லிங்கத்தில் வந்துட்டு மோட்சலிங்கம், யோகலிங்கம், இது ரெண்டும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மோட்சலிங்கம் வந்து சிதம்பரத்தில் இருக்குது, யோகலிங்கம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. மீதி மூணு லிங்கம் இருக்குது. முக்தி லிங்கம், வரலிங்கம், போகலிங்கம், இது வடநாட்டில் இருக்குது. இந்த அஞ்சு லிங்கத்தையும் ஒரு சேர ஒரே நேரத்தை ஒரே நேரத்தை ஒரே நாளில் போக முடியாது. தொடர்ந்தாற் போல் இந்த அஞ்சு லிங்கத்தை யார் போய் தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து மோட்சம் கிட்டும், ஆயுசு கூடும். அவருக்குள்ளே இருக்கிற அந்த அவங்களுக்கும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த கர்ம வினைகள் அதெல்லாம் பாபம் அந்த இதெல்லாம் நீங்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த பவர்ஃபுல். ஏன்னா ஆதிசங்கரால் பிரதிஷ்டைப்பட்டது. ஸோ இது யார் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வகையான நல்ல விஷயங்களை அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய சக்தி இந்த அஞ்சு லிங்கத்துங்க இருக்குது. கண்டிப்பாக நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு அனைவரும் செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா, நிறைய பயனுள்ள தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் Vivaha the Chennai Silks.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.